இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, இது இந்த மகர ராசிக்கு உண்டான என்னென்ன பலாபலன்கள்னு பார்ப்போம். முக்கியமாக இந்த மகர ராசிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வருஷத்தில் இருக்குது. அது இந்த ராகு கேது பெயர்ச்சி, அஷ்டமச்சனி விலகுவது, ஒரு நிறைய நாளாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு சொந்த பந்தங்கள் நிறைய பேர் பேசாமல் இருப்பீங்க, அவங்கெல்லாம் பேசக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரிந்திருந்தது, சொந்த உறவுகளை பிரிந்திருந்தது. நல்லா கவனிக்க, ஏழாம் இடத்துல சந்திரன் அவர் உங்கள் ராசியிலே இருக்கார். குரு பலன் இப்போது கொஞ்சம் மாறி இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த ராகு கேது காலகட்டத்தில் ஒரு துறையிலேருந்து இன்னொரு துறை, அது மாதிரி ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடை. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா உங்கள் தொழிலை வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கிட்ட உங்கள் தொழிலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியதாக இருக்குது. வேலையாட்கள் மூலம் அனுகிரகமும் உண்டு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, இது இந்த மகர ராசிக்கு உண்டான என்னென்ன பலாபலன்கள்னு பார்ப்போம். முக்கியமாக இந்த மகர ராசிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வருஷத்தில் இருக்குது. அது இந்த ராகு கேது பெயர்ச்சி, அஷ்டமச்சனி விலகுவது ஒரு யோகம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் வரார், எட்டாம் இடத்தில் கேது. இது ஒரு முக்கிய நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ரெண்டாம் இடத்தை ராகு வந்தால் மட்டும் பத்தாது, கூட அதை அந்த வந்த இடத்த குரு பார்க்கிறார். செய்யப்போகிற அற்புதங்கள் என்னென்ன, எந்த அலங்கார வார்த்தையும் இல்லாமல் இதெல்லாம் கரெக்டுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இதை விளைக்கங்க அப்படின்னு கிளியர் கட்டாக பேசிடுவோம். ரைட், முதல்ல இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் இந்த ஜாதகத்துக்கு என்ன சொல்கிறதுனா, குடும்ப உறவில் நிறைய மாற்றங்கள் நடக்கப் போகிறது. குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக சொத்து ரீதியாக நிறைய விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் பேச போகிறீங்க. குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் நிறைய காலங்கள் பெண்டிங் இருந்தாலும் தீர்வுக்கு வரப்போகுது. என்னென்னு தெளிவாகவும் பேசுவோம். முதல்ல ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் வந்தாலே அந்த இடத்துல ஒரு சம்பவம் என்னென்னா, பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. அப்போ நிறைய நாளாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு சொந்த பந்தங்கள் நிறைய பேர் பேசாமல் இருப்பீங்க, அவங்கெல்லாம் பேசக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரிந்திருந்தது, சொந்த உறவுகளை பிரிந்திருந்தது, வருமான ரீதியாக ஒரு சில வார்த்தைகள் கசப்பு வார்த்தைகள்லாம் பேசினது, அதெல்லாம் முடிவுக்கு வருகிற காலகட்டம். இப்போ சின்ன சின்ன சண்டைகள்லாம் இடையில வந்திருக்கும். இந்த ராகு பகவான் என்ன பண்ண போகிறாருன்னா, சண்டையை விளக்குவது போல் இது ஒரு தீர்வு ஏற்படுகிற காலகட்டம். பொருளாதார ரீதியாக, அதாவது ஆல்ரெடி நல்லா கவனிக்கணும் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும். ஆல்ரெடி வட்டி கட்டிட்டு இருந்தவங்க வட்டியை அடைக்கக்கூடிய நிலைமை, வாரா பணங்கள் வருகிற காலகட்டங்கள். அப்படியே இன்னொன்று வரும். இன்னொன்று என்ன வரும்னா, ஆல்ரெடி கடனே வாங்கலை, வட்டி இல்லைன்னா இப்போ உங்களுக்கு வட்டி வாங்கக்கூடிய அம்சம் உண்டு, வட்டிக்காக பணம் வாங்க. ஆக பொருளாதார ரீதியாக அந்த வட்டி வருமானங்கள் சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகள் வருகிற காலகட்டம். ஏன் எடுத்தோன்னே பொருளாதார ரீதியாக பேசுகிறேன்னா, இங்கே தான் நிறையா விஷயங்கள் இதை மையமாக வச்சு தான் நீ அடுத்த சில வருடங்களுக்கு இயங்க போகுது. ஏன்னா கையிருப்பு தேவைகள் அதிகரிக்கிற காலகட்டங்கள். பொதுவாக அந்த மகர ராசிக்கு அறிவாளியான ராசி. இதில் என்னென்னா, இவங்க சொல்கிறது மற்றவங்க ஆரம்பத்தில் நோன்னு சொல்லுவாங்க, கடைசியில் வந்து நீங்கள் சொன்னதான் கரெக்டும்பாங்க. அப்போ பொதுவாகவே மகராசிக்காரங்களுக்கு நல்ல இன்டெலிஜென்ட் இருக்கும், ஆழ்ந்து யோசிக்க திறமை இருக்கும். காலபுருஷனுக்கு கர்மஸ்தானாதிபதி. அப்போ ஒரு விஷயத்தை செயல்படுறது எப்படி, ப்ராசஸ் பண்ணுவது எப்படி, உங்கள் ராசி அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் இவங்களே தான். அப்போ பேச்சு திறமைகள் சிறப்பாக இருக்கும். ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. இப்போ என்னென்னா, சில வருடங்களாக பார்த்திங்கன்னா இந்த வீடு சம்மந்தப்பட்டது, சொத்து வீடு, சொத்து, வண்டி, வாகனம் இதில் மைண்டில் ஓடிட்டே இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வீடுக்கு லோன் வாங்கி பாதி கட்டி கட்டாமல் நின்னது கட்டி முடிக்க போகிறாங்க. கிரக பிரவேசம் பண்ணி ஒரு சிலர்லாம் இப்போ தான் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஒரு சிலர் பண்ண போகிறாங்க. புது வண்டி வாகனங்கள் வாங்க போகிறாங்க. ஆல்ரெடி ஒரு வண்டியை சர்வீஸ் பண்ணுறேன், அது பெரிய மேஜர் செலவு பண்ணதெல்லாம் தப்பிச்சு இப்போ தான் ரிலாக்ஸ் ஆகிறாங்க. சரி, இப்போ அடுத்து வருமானத்தை பற்றி பேசணும், அடுத்து திருமணத்தை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில், நல்லா கவனிக்க, 7ஆம் இடத்துல சந்திரன், அவர் உங்கள் ராசியிலே இருக்கார். குரு பலன் இப்போது கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த ராகுகேது காலகட்டத்தில் அதிசாரமாக அக்டோபர் மாதம் டு டிசம்பர் அந்த காலகட்டத்தில் குரு உச்சமடைந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட இந்த 3 காலகட்டத்தில் 3 மாத காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. அதுக்குள்ளே அட்லீஸ்ட் நிச்சயமாக ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மற்ற காலகட்டத்திலும் பேசிக்கிட்டே இருக்கும்னு வருத்தப்பட வேண்டாம். திருமணம் நிச்சயமாக நடக்கும். ரைட், இப்போ ஒரு சிறு பரிகாரம் தேவை. இப்போ ஆரம்பத்திலே சொல்லிடுவோம், இடையில் சொல்கிறதுக்கு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல மற்றும் 8ல் கேது, 8ஆம் இடம் மாங்கல்ய குறிக்கும். அப்போ கேது ராகு கேது இருக்கும்போது ராகு கேது பரிகாரம் செய்ய வேண்டி வரும். அப்போ கேட்பாங்க, சார் ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லை அப்படின்னா கூட கோச்சார ரீதியாக இருப்பதனால ராகு கேது வழிபாட்டு ஸ்தலங்கள் போயிட்டு வர்றது ஒன்றும் தவறு இல்லை, போயிட்டு வந்துடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ கூட்டு நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மாற்றம் ஏற்படும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒருத்தர் போட்டிருப்பாங்க, இப்போ பார்ட்னர்ஷிப் மாறும். இப்போ நண்பர்கள் பார்த்திங்கன்னா புது நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். ரொம்ப வருஷமாக ஒரு சில நண்பர்கள் டச்சே இல்லைங்க, அந்த நண்பர்கள் திருப்பி வருகிற காலகட்டம். அப்போ உறவுகள் மேம்படுகக்கூடிய காலகட்டமாக வந்தாச்சு. இப்போ வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் பார்ப்போம். உங்கள் 2ஆம் அதிபதி 6. இப்போ வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இப்போ முக்கியமாக முடிவுகள், வருமானங்கள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும், ஒரு பொருளாதார விருத்தி ஏற்படுகிற மாதிரி இருக்கும். வேலையில் பார்த்திங்கன்னா இப்போ என்ன, ஆல்ரெடி ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அது ரிலேட்டடாக ஒரு ஃபீல்டு மாறலாமான்னு தோணும்.
திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ கம்ப்யூட்டரில் பண்ணுறாங்கன்னா அது பக்கத்தில் அதே மாதிரி இருக்குங்க, ஆனால் பேங்கிங் செக்டாரு அப்படிம்பாங்க. இப்போ பேங்கிங் செக்டார்னால் அது ரைட்டாக அப்படி மாறுறேன்பாங்க. ஒருத்தர் சிவில் இன்ஜினியர் ஒருத்தர் ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது போகிறேன்னார். அப்போ இந்த மாதிரி உங்கள் ரிலேட்டடாக இருக்கிற ஃபீல்டில் சிறிது மாறுபாடும் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. பட் ஒரு சில லக்னம் தசாபுக்தி இந்த அம்சத்தில் பார்த்து தான் நம்ம டிசைட் பண்ணணும். ஒரு சிலருக்கு ஓகேன்னு சொல்லியிருக்கேன், என்கிட்ட மகர ராசிக்காரங்க பார்த்தாலும் ஒரு சிலருக்கு வேண்டாங்க, ஆசையை தூண்டும் மாட்டிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்ன பண்ணுறதுனா இந்த மாதிரி மாறுதல் அதே ஃபீல்டில் இருந்தால் தப்பு இல்லை, கொஞ்சம் மாறும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய முன்னேற்றம் வருகிற காலகட்டமாக இருக்குது. ப்ரொமோஷன் இல்லாதவங்க ட்ரை பண்ணலாம். இந்த டைமில் ப்ரொமோஷனுக்காக சம்பள உயர்வுக்காக கேட்கலாம். இந்த பதவி உயர்வுக்காகவும் ப்ரொமோஷனுக்காக வேறு பக்கம் மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான சூழ்நிலையாக இருக்கும். இதில் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்துட்டாலே ஒன்றே ஒன்று பார்த்துக்கணும். என்னன்னா எல்லாரும் அதிகமாக உங்ககிட்ட பேசுகிற மாதிரியே தெரியும். ஆனால் உங்களோட விஷயம் மற்றவங்களுக்கு பெனிஃபிட் அடைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறில் சனி இருந்தால் எதிரி வென்றுவாங்க, ஆறில் குரு தான் நண்பர்கள் எல்லாருமே வருவாங்க. நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அந்த குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவாங்க, கண்டுபிடிக்க முடியாது. அதனால் உங்கள் சீக்கிரட்டை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கங்க. ரைட். ஆனால் வேலையில் நல்லபடியாக அம்சம் உண்டு. அடுத்து 10ஆம் இடம் பிஸ்னஸ் விஷயம் பேசுவோம். சுக்கிரன் 5 10க்குரிய சுக்கிரன். இப்போ சுக்கிரன் நீங்கள் அந்த ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் சுக்கிரன் உச்சமாக இருந்திருக்கிறது. இந்த நேரத்தில் பொதுவாக 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை உண்டு, தொழிலில் வளர்ச்சி உண்டு, தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம். இதில் 10 3 ஆரம்பத்தில் தொடர்பு இருக்கிறனால விளம்பரப்படுத்துதல், பப்ளிசிட்டி பண்ணுதல், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியது இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளக்ஸ் வைக்கிறது, விளம்பர பலகைகள், நோட்டீஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் ஆகிற காலகட்டங்கள். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த இதில் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் ராசிக்கு 10ஆம் இட சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அங்கே தராசு இருக்கும் பொதுவாகவே. அப்போ மகராசிக்காருக்கு ஆறு புருஷனுக்கு 10ஆம் இடம் உங்களுக்கு தராசு குறிக்கிறது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் எப்படியும் ஷைன் பண்ணிடுவாங்க. அதனால் அங்கே சனியும் உச்சம் பெறுகிறது. சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுன் வந்தால் பயப்பட தேவையில்லை. இந்த மகர ராசி மட்டும் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து தேவைப்படும். லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக ஏதோ ஒரு பரிகாரங்கள் பண்ணிட்டா டப்புன்னு மீண்டு வந்துடுவாங்க. ஒரு சில நேரத்தில் பரிகாரமே இல்லாமல் காலத்துக்கு மீண்டு வர மாதிரிலாம் இருக்கும். ரைட். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்பேன்ஷன் ஆக போகுதுங்க. ஒரு துறையிலேருந்து இன்னொரு துறை, அது மாதிரி ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடை. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா உங்கள் தொழிலை வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கிட்ட உங்கள் தொழிலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியதாக இருக்குது. வேலையாட்கள் மூலம் அனுகிரகமும் உண்டு. உங்களுக்குன்னு அந்த ஃபோன் நம்பர்ஸ் தான் தனியாக போட்டு நிறைய பேர்த்த கான்டாக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் வேகப்படுத்துங்க. குலதெய்வ கோயிலுக்கு தொழில் வளர்ச்சிக்கு குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது முன்னேற்றம் வருகிறது. குலதெய்வம் தெரியாதவங்க நல்லா பார்த்துங்க. குலதெய்வம் தெரிய ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த பிரசனத்தில் போட்டு குலதெய்வம் இல்லைன்னா அது மாறியே இருக்கிற குலதெய்வம் எல்லாம் எந்த வடிவமைப்புள்ள கடவுளை கும்பிடலாம், குலதெய்வ அம்சம் இல்லை அப்படின்னு அதெல்லாம் இருக்குது. அப்படியே தான் பாருங்கள். சரி, இப்போ முக்கியமாக ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒரு கோயில் கும்பாபிஷேகம், குலதெய்வம் தெரியாதவங்க கோயில் கும்பாபிஷேகம் உள்ள ஒரு கோயிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிற காலகட்டம். இப்போ ஹெல்த்தை பற்றி தான் பேசணும். சரி, அதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் ஆறாம் இடத்துல குரு வந்துட்டாலே, குருனாலே கேஸுன்னு அர்த்தங்க, ஆக்சிஜன், வாயு மண்டலங்கள் அப்படிங்கிற மாதிரி. குரும் சனியும் வந்தாலே அந்த கேஸ் ஃபார்மேஷன் போகும். அப்போ அந்த இடத்துல அஜீரணம் சம்மந்தப்பட்டது வர வாய்ப்புண்டு. உணவு பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் கொஞ்சம் பார்த்து ஃபுட்டு ஹேபிட்டு மாற்றணும். அது ரெண்டாம் இடத்துல ராகு வந்தாலே நிறையா விஷயங்கள் சாப்பிட தோணும். நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரிலாம் சாப்பிட வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு பழக்க கட்டுப்பாடு தேவை. உணவு பழக்கத்துக்கு கட்டுப்பாடு இல்லைன்னா எட்டாம் இடத்துல கேது, கேது எட்டில் இருந்தால் மலச்சிக்கல் வரும், ஃபைல்ஸ் வர வாய்ப்பு உண்டு. அப்போ இங்கே கனெக்ஷன், இங்கே ராகு எங்கே தவறான உணவு எடுத்தால் அங்கே பிரச்சனை வர வாய்ப்புண்டு. இந்த நேரத்தில் ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்டது, சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன், வயிறு கீழே பகுதியில் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. ரொம்ப பழைய துணிகள் இதெல்லாம் சம்மந்தப்பட்டு தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். ரைட். இப்போ ஒரு திருமணம் கோயிலில் கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகம் சொன்னேன். அதே மாதிரி ஒரு சொந்த பந்தத்தில் கோயிலில் கல்யாணம் வைப்பாங்க. கோயிலில் கல்யாணம் வைக்கிற ஒரு ஃபங்க்ஷனை அதை தயவுசெய்து அட்டன் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு தோஷ நிவர்த்தியாக வேலை செய்யும். இந்த நேரத்தில் நிச்சயமாக ஒரு சில பரிகாரங்கள் தேவை. இது எதுக்குன்னா உங்கள் வளர்ச்சியை கொடுக்க. யாராவது வெளிநாடு ட்ரை பண்ணுறீங்கன்னா ட்ரை பண்ணலாம். வெளி மாநிலம் ட்ரை பண்ணுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணக்கூடிய காலகட்டம் சூப்பராக இருக்குது. இப்போலாம் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணலாம். சினிமா துறை, கலைத்துறைகள் இதில் நல்ல வளர்ச்சி உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் வந்து மீடியா சம்மந்தப்பட்டது. அந்த கேமரா டெக்னிக்கலாக ராகு பகவான் அம்சம் ரொம்ப முக்கியம். இது பண்ணலாம். இந்த மியூசிக் சம்மந்தப்பட்டது ரைட்டு. ஸ்போர்ட்ஸ் தான் இங்கே ஹைலைட்டு. நிறைய பேர் ஸ்போர்ட்ஸுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க, சக்ஸஸ் ஆகமாக தான். ஸ்போர்ட்ஸும் அஞ்சாம் பாவம், பொலிட்டிக்கல் அஞ்சாம் பாவம். இப்போ இந்த ஃபீல்டெல்லாம் நீங்கள் வேகப்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரைட். ஒரு சில ஜாதகத்துக்கு ஸ்போர்ட்ஸ்னால எந்த லெவல் போவாங்க அப்படின்னு பார்க்கலாம். அந்த அளவுக்கு டெவலப் படுத்திக்கங்க. ஆக மொத்தம் ஒரு பெஸ்ட்டான இருக்குது. ஒன்றே ஒன்று, இந்த நேரத்தில் ரெண்டில் ராகு எட்டில் கேது இருக்குன்னா பேச்சில் கவனம் தேவை. எட்டில் கேது இருக்கிறனால நிறைய பிரச்சனைகள் தலையில் தூக்கி போட்டுக்காத. உங்களுக்கே பிரச்சனை இருக்கிற காலகட்டத்தில் எட்டாம் இடத்துல கேது மட்டும் ஊர் பஞ்சாயத்து, ஊர் விஷயங்களில் அளவாக தலையிட்டால் போதும். இந்த நேரத்தில் பெரும் முன்னாடி நின்று சால்வ் பண்ணக்கூடாத நேரம். இது ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுகன், அதாவது முருகரில் ஆறுமுகம் அம்சமுடைய முருகர் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இது இப்போ முருகரில் பார்த்தீங்கன்னா இந்த பாம்புடன் இருக்கும். முருகர் படத்துல மயில், கீழே பாம்பு, இந்த மாதிரி இருக்கிற அந்த வடிவடிமை ஃபோட்டோஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கோயில்கள்.
குறிப்பாக சொன்னால் குக்கே சுப்பிரமணியம் சொல்லுவாங்க கர்நாடக பகுதியில், அங்கே பாம்பு ஸ்தலம் அந்த மாதிரி இருக்கும். அப்போ பாம்பு அம்சமுடைய முருகருக்கு சம்பந்தப்பட்ட கோயில்கள், இல்லை காட்டு பகுதியில் அமைந்திருக்கிற முருகர் கோயில்கள், இந்த மாதிரி இடத்துக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது இந்த ராகு கேது சம்மந்தப்பட்டதும் மற்ற 11ஆம் லாபஸ்தானத்தையும் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வளர்ச்சி வெற்றியாக இருக்கும். அதை பயன்படுத்துங்க. இந்த நேரத்தில் 8ஆம் நம்பர் அடிக்கடி பயன்படுத்துங்க, உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். கமிஷன் வகை வருமானங்கள், இந்த வர வேண்டிய வருமானங்கள், இஎம்ஐ சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் மாறுகிற காலகட்டமாக இருக்கும். ரைட். அடுத்தது 6ஆம் நம்பர் சுக்கிர கடாட்சம் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. 5 இதெல்லாம் பயன்படுத்தி வெற்றி வகை சூடுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.